நெல்லை மாவட்டம் நாங்குநேரியில் சக மாணவர்களால் சாதி ரீதியாக கொலைவெறி தாக்குதலுக்கு ஆளான மாணவர் சின்னதுரை பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நானூற்று அறுபத்து ஒன்பது மதிப்பெண்கள் பெற்றுள்ளார்.
Remember me?
நாம செம்மையா வாழ்ந்து காட்டுறது தான் நம்ம வாழவே கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு நாம கொடுக்குற பெரிய தண்டனை. போலாம்.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நாங்குநேரியைச் சேர்ந்த சின்னதுரை அப்பகுதியில் உள்ள அரசு பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து வந்த நிலையில் கடந்த ஆகஸ்ட் மாதம் சக மாணவர்களால் சாதி ரீதியாக தாக்குதலுக்கு ஆளானார்.
என்ன வெட்டின மணியை பதிலுக்கு வெட்டுறதுக்கு கத்தி எடுத்துட்டு அவன் வீட்டுக்கே போனான். அங்க நின்னு நான் கொஞ்சம் யோசிச்சேன், நான் மட்டும் மணியை வெட்டிட்டா அவன் குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படும். அந்த நிதானம் தான் அவனை காப்பாத்துச்சு. ஏய், ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்கடா, வெறுப்பு அழிவுக்கு தாண்டா இட்டுன்னு போவோம், நிதானம் நிறைய சொல்லி தரும்.
சின்னதுரையை வீடு புகுந்த அரிவாளால் சரமாரியாக வெட்டிய போது அதனை தடுக்க முயற்சித்த அவரது தங்கையும் காயமடைந்தார். தமிழ்நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவம் கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது.
நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்த அப்புறம் அவனுங்க நமக்கு பண்றத நீ எவனுக்கும் பண்ணாம இரு.
உடலில் அரிவாள் வெட்டு விழுந்ததால் சிரமப்பட்ட சின்னதுரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்றார்.
படிச்சுக்கிட்டா மேல தெருவுக்கு வர முடியுமான்னு தெரியாது, ஆனா மேல வந்துடலாம்.
शिक्षण वेरी वेरी इंपॉर्टेंट। हम लोग को नहीं पढ़ा।
இந்நிலையில் தற்போது நடந்து முடிந்த பிளஸ் டூ பொதுத் தேர்வில் அவர் நானூற்று அறுபத்து ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று பலரது பாராட்டையும் பெற்றுள்ளார்.
நாம் பார்க்கும் இந்த காட்சி சேலம் தீவட்டிப்பட்டி கிராமத்தில் கடந்த இரண்டாம் தேதி ஒரு கலவரத்தில் தீக்கிரையான கடைகளின் காட்சி.
இப்பெல்லாம் யாருங்க சாதி பாக்குறா? அப்போஸ் அதெல்லாம் சும்மாங்க பொழப்ப பார்க்கலாம். டெபினெட்லி.
இது சேலம் மாவட்டம் காடையம்பட்டி தாலுகாவை அடுத்த தீவட்டிப்பட்டி கிராமம். கோவிலுக்குள் நுழைய விடாமல் ஆதிக்க ஜாதியினர் தடுத்ததால் தான் பிரச்சனை ஏற்பட்டதாக கூறினர்.
நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே.
குட்டிமணி, இப்ப பாரு, ஜீவா கைய சொல்லட்டுவான். சொல்லல, இப்ப பாரு கோபம் ஏறும். இப்ப அன்புவ தேடுவான் பாரு, போய் அன்புவ அடிப்பான் பாரு.
காவல்துறையினர் மீதும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர்.
எங்கள் ஊர் தீவட்டிப்பட்டி, என் பேர் தங்காயி. எனக்கு அறுபத்தி மூ மூணு வயசு ஆகுது. அது அது வரைக்குமே நாங்கள் அங்கே போவோம் வருவோம். அதுக்கு முன்னே எத்தனை தலைக்கட்டோ நாங்கள் ஒற்றுமையாக அந்த கோயிலுக்கு போவோம் வருவோம். எங்கள் ஊரில் ரெண்டு சாமி இருக்குது. இங்கேருந்து சத்தி அழைச்சிட்டு போய் தான் அந்த அந்த பூவை எடுத்துகிட்டு போய் தான் அங்கே நோம்பியே போடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த சாமியும் அங்கே அழைச்சிட்டு போது எங்களுக்கு ஒற்று உறவு இல்லாத இருக்குமா? எங்களுக்கு அதை அங்கே போக எங்களுக்கு உரிமை இல்லாத இருக்குமா? அந்த காலத்துலேருந்து நாங்கள் எல்லாமே தான் ஒற்றுமையாக கும்பிடுவோம், போவோம் வருவோம், கெடா வெட்டுவோம், பொங்க வைப்போம், உண்டிக்கு போடுவோம், காசு போடுவோம், நகை போடுவோம். அதுக்கெல்லாம் உரிமை இருக்குது. இப்போ முளைச்ச பிள்ளைங்க நீங்கள் ஜாதி வெறி பிடிச்ச பிள்ளைங்க இங்கே வரக்கூடாது கும்பிட்றதுக்கு, இதோட கட் பண்ணிக்கணும், இந்த வருஷத்தோட அங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி வாக்குவாதம் நடந்துக்குது.
நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே,
நீ நான் இந்துன்னு சொல்ற, உன் அண்ணன் தம்பி வந்து உன் அண்ணன் தம்பி உள்ள போலான்னு சொல்றான், நான் உள்ள போக கூடாதுன்னு சொல்றான். எப்படி நீ நான் ஒன்னாக முடியும்? நீ நான் ஹிந்துன்னு யாரை ஏமாத்துறீங்க? கேட்க தோணுமா தோணாதாங்க?
இது எங்களுக்கு தெரியல. அதையும் மீறி எங்கள் பொம்பளைங்க வேண்டுதலை வச்சவங்க கங்காணம் கட்ட போனாங்க. பூசாரி கூப்பிட்டு நாங்கள் மதிப்போம், பூசாரி கூப்பிட்டு எங்களுக்கு கங்காணம் கட்டி விடு, உங்களுக்கு கட்ட முடியாது, எங்கெல்லாம் நீங்கள் ச சொல்லி உள்ளே விடவானான்னு சொல்லிவிட்டாங்க. நாங்கள் கட்ட மாட்டோம், இந்த நீ கட்டிட்டு போனால் அள்ளி கீழே போட்டாங்க.
நான் சொல்றேன் ஹிந்து இளைஞர்களே,
இன்றைக்கு எல்லோரும் வெட்கம் இல்லாமல் அடுத்த மதத்தின் குறைகளை பேசுகிறார்கள். தங்கள் மதத்தில் அதைவிட அசிங்கமாக இருக்கிறது என்பதை பற்றி யாரும் உள்ளே திரும்பி பார்க்க மறுக்கிறார்கள்.
எங்களை துரத்தி துரத்தி கல் எடுத்துட்டு அடிக்கிறாங்க.
சாதி வேலை ஒருத்தர் பற்றி சாகுறீங்களே, சந்தோஷமா இருக்க வேண்டிய சமுதாயம் சாவு விடுமா இருக்கே. இதுல கடவுள் தான் சாதியை கண்டுபிடிச்சான்னு பொய் வேற, புழுகு புராணம்.
போலீஸ் வந்து அதை தடுக்கணுமா இல்லையா? அந்த பக்கமும் தடுக்கணும், இந்த பக்கமும் தடுக்கணும். அவங்கள விட்டுட்டாங்க, கல் அடிக்க சௌரியமா விடுறாங்க. நாங்க எத்தனை பேர் அடிபட்டு கிடக்குறோம், ஆனா அவங்க ஒருத்தர் கூட அடிபட கிடையாது. எங்களை மட்டும்தான் போலீஸ் அடக்குதுன்னா அது காரணம் என்ன?
செல்வராசு, உங்க அப்பா நாட்டாமங்கிற தலைக்கவசத்தெல்லாம் இறக்கி வச்சுட்டு உங்க ஆளுகளுக்காக வேலை பார்க்காம எல்லா சனங்களுக்காகவும் இனிமேலாவது வேலை செய்.
தமிழ் தேசியம்னா என்ன?
ஐயா ஒண்ணுக்கு நில்றியா?
ஒருத்தர் நில்றா.
வவுறு வலிக்குதியா?
தமிழ் தேசியத்துக்கான வரையறை என்ன? வெறும் மொழி உணர்வு இன உணர்வா தமிழ் தேசியம்? தமிழ் தேசியம்ங்கிறது வெறும் மொழி உணர்வு இன உணர்வு அல்ல. தமிழர்களுடைய நலன்கள், தமிழ் நாட்டினுடைய நலன்கள், மாநில உரிமைகள் எல்லாம் அதுல அடங்கி இருக்கு. சாதியற்ற நிலையில் எல்லா தமிழர்களும் ஒன்னா ஒன்னா சேரணும்.
நான் ஏன் என் குடி அடையாளத்தை நான் இல்லை நான் போடுறேன்? நாங்க என்ன தொழில் செஞ்சோம், நான் எங்க பூர்வீகம் எது, நாங்க வேற எது, என்னை தெரிஞ்சுக்கிட்டோம், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுல என்ன இழிவு இருக்கு?
டிராமா தான்.
ஏன் ஐயா விட்டு விட்டீர்கள்?
நான் எங்கடா விட்டேன், இனிமேல் தான் விட போறேன்.
ஏன் வந்து தாழ்த்தப்பட்ட தமிழர்களை மட்டும் தனியா குடியிருப்புல வச்சிருக்காங்க? அதுக்காக யாரு இன்னைக்கு கவலைப்பட்டிருக்கா? அவங்க தமிழர்கள் தானே. எல்லா தமிழர்களும் ஒன்னா குடியிருப்போம் சொல்லுவோம்.
ஒரு கோடி கொடுத்தாலும் அந்த காரியத்தை மட்டும் செய்ய மாட்டேன்.
அது ஏன் அந்த வாழிடம் தனியா இருக்கு? அதை பற்றி என்னைக்கு நம்ம கவலைப்பட்டிருக்கோம், என்னைக்கு பேசியிருக்கிறோம்?
ஊமையா? மௌன விரதமா? ஏ
அது வந்து
தருமபுரியில மூன்று கிராமங்கள்ல போய் பட்ட பகல்ல வந்து மூன்று மணி ஆறு மணி நேரம் நின்று சூறையாடி தீ வச்சு கொளுத்துனாங்களே, அவங்க எல்லாம் என்ன கன்னடர்களா? தருமபுரியில இருந்த மூணு கிராமத்தை சார்ந்தவங்க அவங்க என்ன தெலுங்கர்களா?
ஆனால் அதற்காக தமிழ் தேசிய
தமிழன் தானே போய் அடிச்சான், கன்னடன் அடிச்சான்.
அந்த இடத்தில் தமிழ் தேசியர்கள் அவர்கள் ஆதரிச்சிட்டாங்களா என்ன?
ஒரு தமிழ் தேசியவாதிகளோட வாய் திறக்கல. ஒரு தமிழ் தேசியவாதிகள் அந்த இடத்துல போய் சொல்ல, அந்த மக்களை போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லல. போலி தமிழ் தேசியம் அது.
அது எப்படி நான் கரெக்டா சொல்லிட்டீங்க? எல்லாம் மூக்க வச்சு தாண்டா.
தமிழ் தேசியம்ங்கிறது சாதி வரம்பை தாண்டி நிக்கணும். மொழிங்கிற உணர்வோடவும் இனங்கிற உணர்வோடவும் அரசியல் சார்ந்து நிற்கணும். அதுல
இங்க இருக்கிறவனுங்கள தமிழ் தமிழ் பேசுறானுங்க, ஜாதி மதம்னா கட்டி தூக்கி நின்னுக்கிறானுங்க. அப்புறம் என்னத்துக்குடா, போங்கடா போய் புள்ள குட்டிகளை படிக்க வைங்க.
தமிழ் தேசியவாதிகள் இன்னும் புரிந்து கொள்ளாத ஒரு பகுதி சாதியம். தமிழ் தேசியம் என்பதை வெறும் மொழி உணர்வாகவும் இன உணர்வாகவும் பார்க்கிறார்கள். தமிழ் தேசியம் என்பது வெறும் மொழி உணர்வல்ல, இன உணர்வல்ல.
என்னடா கோழி திருடன் மாதிரி முழிக்கிற? ஏதாவது புரிஞ்சுதா?
புரியல சார்.
புரியலன்னா உங்க ஒப்பனை போய் கேளு. இது புரியலன்னா உனக்கு எதுவுமே புரியாது.
போலி தமிழ் தேசியம்னு சொன்னதுனால கேட்கிறேன், உங்கள் தமிழ் தேசியம், உங்கள் தமிழ் தேசியம் எப்படி பார்க்கிறேன்?
விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிற தமிழ் தேசியம் என்பது சாதி ஒழிப்புடன் கூடிய தமிழ் தேசியம்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா
டேய் செங்கோடா, கையம்பு புடிங்கடா கையா.
கேக்குறா கைய பிடிக்கிறீங்க?
கழுதைக்கு பேரு கௌசிக்.
சாதி ஒழிப்புங்கிறது வந்து முதன்மைப்படுத்தணும். சாதி அற்ற தமிழர்களா ஒவ்வொருத்தரும் தலை நிமிர்ந்து நிக்கணும். சாதியை மறந்து தமிழர்களா வந்து கைகோர்க்கணும்.
அப்பதான் இந்த நாடு உருப்படும், இந்த ஊர் உருப்படும், நாமளும் உருப்படுவோம்.
நான் சாதியை அப்படியே தான் வச்சுக்குவேன், உன் ஊரை கொளுத்துவேன், உன்னை அடிச்சு கொலை பண்ணுவேன், உன்னை வந்து பட்ட பகல்ல வெட்டி தலையை துண்டாக்கி பந்தாடுவேன். ஆனா தமிழ் வாழ்கன்னு சொன்னா அது எப்படி தமிழ் தேசியமா இருக்க முடியும்?
தண்டசோறு வேலை வேலைக்கு வாயை திறந்து வக்கனையை கொட்டிக்கிறல்ல, வாயை திறந்து பதில் சொல்றானே கேட்கறல.
தமிழனை நசுக்கிக் கொண்டே, தமிழனை படுகொலை செய்து கொண்டே, தமிழன் சொத்துக்களை சூறையாடி கொண்டே, தமிழன் வாழும் குடியிருப்புகளை கொளுத்திக் கொண்டே தமிழ் வாழ்கங்கிறது போலி தமிழ் தேசியம் இல்லையா?
நீ நானும் யாரை ஏமாத்துறீங்க?
தமிழன்
கேட்க தோணுமா தோணாதாங்க?
இது ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலை, சாதி ஆணவ கொலைம்பா. நான் அது குடிப்பெருமை கொலைம்பேன்.
அறிவு இருக்கா?
இருக்கு, ஆனா இல்ல. நானும் பாதிக்கப்பட்ட எத்தனையோ பேரை சரி பண்ணிருக்கேன். ஆனா இப்படி ஒரு கேஸை என் வாழ்க்கையிலேயே பார்த்ததில்ல.
ஈழத்துல தமிழர்கள் கொல்லப்பட்டா இங்க உனக்கு வந்து போராட்டம் நடத்த துணிச்சல் இருக்கு. ஆனா இங்க தருமபுரியில வந்து சூறையாடினா, தீ வைத்து கொளுத்துனா உன்னால போராட முடியல. அப்ப யாருக்கு அச்சப்படுற நீ? அப்ப எது தமிழ் தேசியம்?
பதில் தெரியாதவங்க கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே, நான் யாரு? வெறும் டுபாக்கூர்.
சேரிய கொளுத்துனா அடி அடிவயிறு எரியாது உங்களுக்கு. தமிழ் தாழ்த்தப்பட்ட தமிழன் கொல்லப்பட்டால் உங்களுக்கு மனம் பதறா. வெண்மணியில நாற்பத்தி நாலு பேர், விழுப்புரத்துல பன்னிரெண்டு பேர், ஊஞ்சனையில ஐந்து பேர், மேலவளவுல ஏழு பேர், இது மாதிரி எத்தனை தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க வேற யாரால?
இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த, இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த. மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், periyar வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் periyar இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இதை இளைஞர்களே இன்று நான் கணித்து சொல்லுகிறேன். நாளை நான் உயிரோடு இருப்பனோ செத்து போவனோ என்னை எவனாவது அடிச்சு சொல்றானோ அதை பத்தி கவலை இல்லை.
சார், என்ன சார் எங்க மேல சந்தேகப்படுறீங்க?
உங்களாம் சந்தேகப்படக்கூடாதியா.
பார்த்த உடனே சுட்டு கொன்றுக்கணும்.
எதுக்கு என்னை திராவிடங்கிற? நீ முதல்ல யாரு நீ?
அதையே வேண்டாம், நானும் கேக்குறேன், யாரா நீ?
உலகத்துக்கே தெரியும் நான் ஆதி தமிழன். வீட்டுல போய் தெலுங்கு பேசுறவன ஆதி தமிழன்ங்கிற, நான் தமிழ் பேசுற ஆதி தமிழன் திராவிடங்கிற, உனக்கு கொழுப்பு தானே இதெல்லாம்?
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
திருட்டு திராவிடம்
அப்படின்னு சில பேர் தமிழ்நாட்டுல இருக்க அரசியல் கட்சியை கிண்டல் பண்றாங்களே, அப்படின்னா திராவிடர்ன்றவங்க அந்த அரசியல் கட்சியை சேர்ந்தவங்க மட்டும்தானா? அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறுல கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம்னு ஒரு நூல் எழுதினாரே, அது இந்த கட்சியை மனசுல வச்சுட்டு தான் எழுதினாரா? கால்டுவெல் இந்தியாவுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் திராவிடம்ன்ற வார்த்தையை உருவாகுது. தென்னிந்திய மொழிகள் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம்ல இந்த நாலு மொழிகள்ல தமிழ் தான் எல்லாத்துக்கும் முதல் மொழி, அதுதான் எல்லாத்துக்கும் தாய்மொழின்னு கால்டுவெல் சொல்றாரு. இந்த நாலு தென்னிந்திய மொழிகளையும் திரமிழ மொழிகள்னு காலப்போக்குல அதையே அவர் திராவிட மொழிகள்னு உபயோகிச்சதா சொல்றாங்க. இவ்ளோ ஏன், நம்ம தேசிய கீதத்தை எழுதின ரவீந்திரநாத் தாகூர் பஞ்சாப், சிந்து, குஜராத், மராட்டா, திராவிட, உட்கல, பங்கான்னு இந்திய மொழிகள் எல்லாத்தையும், குறிப்பா தென்னிந்திய மொழிகளை திராவிட மொழிகள்னு சொல்றாரு. அயோத்திதாச பண்டிதர் அன்னைக்கு காலகட்டத்துல ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாரையுமே சாதியற்ற திராவிடர்னும் ஆதி திராவிடர்னும் பதிவு செய்ய சொல்றாரு. periyar திராவிட கழகத்தை ஏற்படுத்துறாரு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்துறாரு. அதுல இருந்து பிரிஞ்சு வந்த எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்துறாரு. ஆனா இப்போ ஒரு அரசியல் கட்சி தொடர்ந்து அந்த வார்த்தையை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த வார்த்தை என்னமோ அந்த அரசியல் கட்சிக்கே சொந்தமானதா நம்ம நினைச்சிட்டு அந்த அரசியல் கட்சியை கிண்டல் பண்றதா நினைச்சிட்டு நம்மள நம்மளே கிண்டல் பண்ணிட்டு இருக்கோம். சோ திராவிடர்கள்ல தமிழர்களும் அடங்குவாங்க. ஆனா இதுல எல்லாரையும் விட தமிழர்கள் தான் முதன்மையானவங்களும் மூத்தவங்களும் கூட. ஆரியம் வேற, திராவிடம் வேற. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை முன் தோன்றிய மூத்த குடி நமது தமிழ்குடி.
தாமரை பாருங்க,
தாமரையிலே விளக்கு பிடிக்கிற பாரு.
இவனுக்கு நம்மளோட நல்லா இருக்கு. கீழே இருக்கிற அங்க பாரு.
வணக்கம்.
இப்ப இங்க பாரு, மக்களுக்கு காட்டு தாமரைய. என் மூஞ்சி முன்னாடி வந்து காட்டக்கூடாது, சரியா? மூஞ்சிய மறைக்கிற மூவாயிரம் ரூபாய் கொடுத்து பேஷியல் பண்ணிருக்கேன்டா.
மூஞ்சி புள்ளிக்கு பேஷியல் ஒரு கேடு.
இஞ்சி கேப்ல பஞ்சடிச்சு போறானே.
ஒரு சாமானிய பெண், பெரிய பின்புலம் இல்லாத, மிகப்பெரிய ஆட்சி அதிகாரம் இல்லாத ஒரு சாதாரண பெண், ஒரு தங்கை, அவ வந்து நீட்டு தேர்வு எழுத போகிறார். அந்த தங்கை அவளுடைய தாலியில் எலக்ட்ரானிக் டிவைஸ் எல்லாம் பயன்படுத்தி அந்த தாலியில எலக்ட்ரானிக் டிவைஸ் மூலம் பிட்டடிச்சு நீட்டு தேர்வு எழுதிடுவா அப்படின்னு நீங்க நம்புறீங்க. தாலியை கலத்தி வைக்க சொல்றீங்க. காலில் இருக்கிற மெட்டி மூலமாக, அது என்ன ஸ்டீலா, அதன் மூலமாக பிட்டடித்து விட முடியும் என்று நீங்கள் நம்பி மெட்டியை கலத்த சொல்றீங்க. அப்ப காலில் இருக்கிற மெட்டி, கழுத்துல கிடக்கிற தாலி சில இடத்துல உச்சபட்சமா மிக கேவலமாக கண்ணிய குறைவாக நடந்து கொண்டு எங்கள் வீட்டு பிள்ளைகளினுடைய உள்ளாடைகளை கூட நீங்க கலத்த சொன்னீங்க. ஏன்? ஏன்னா அதுல எல்லாம் வச்சு பிட்டடிச்சிட முடியும் நீ நம்புற. அப்போ ஒரு சாமானியன் தாலியை வச்சு பிட்டடிக்க முடியும் நீ நம்பும் போது ஆட்சி அதிகாரம், பணபலம், ஆள் பலம், அதிகார பலம் எல்லாம் இருக்கக்கூடிய நீங்கள் எலக்ட்ரானிக் ஓட்டு மிஷினை வச்சு ஜெயிச்சிட மாட்டீங்க அப்படின்னு என்ன உத்தரவாதம் இருக்குது?
நீ கேட்டது கரெக்டான கேள்வி.
மெட்டியில வச்சு ஒருத்தரால பிட்டடிக்க முடியும்னா இவிஎம் மிஷின்ல ஏன் வந்து டேம்பரிங் பண்ண முடியாது?
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா. டேய், சாமி கொண்டு போறது எங்க இஷ்டம்டா. நாங்க சிவனை தோல்ல தூக்குவோம், பெருமாளை தோல்ல தூக்குவோம், முருகனை தோல்ல தூக்குவோம். எங்களுக்கு பிடிச்சிருக்கு கடவுளை நாங்க தோல்ல தூக்குறோம். அதென்ன பல்லக்குல நீ ஏறி உட்கார்ந்துக்கிறது, உன்னையும் நாங்க தூக்கணும்னு எங்களை ஏன் தூக்க சொல்றீங்க?
இறங்கி நடந்து வா.
நான் சாமிடா.
கற்பூர ஆர்த்தி காட்டணும், கீழே இருந்து காட்டு.
நான் ஞானத்துல மூத்தவன்.
தேங்காய் பழம் உடைக்கணும், கீழே இருந்து உட. என்னைக்காவது இந்த சொரணம் மக்களுக்கு வரணுமா இல்லையா?
அம்மா குரங்கு.
நான் முதல்ல இந்த கேள்வி கேட்டேன், அஞ்சு வருஷம் எட்டு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டேன். அன்னைக்கு என்ன ரவுண்டு கட்டினானுங்க. ஆஹா, இந்த ஆள் டேஞ்சரஸான ஆளு.
என்ன உண்மையை சொன்னா எரியுதா?
இவன் வந்து இந்த மக்களுக்கு மானம் சொரணை இதையெல்லாம் ஏற்படுத்திக்கிட்டே போறான். இவங்க மானம் சொரணை எல்லாம் இல்லாம இருந்தாதான் கடைசி வரைக்கும் இவனை முட்டாளா வச்சிருக்க முடியும்.
ஆடு ஆடாத்தான் இருக்கணும், மாடு மாடாத்தான் இருக்கணும், அது மனுஷனா மாறவே கூடாது. அப்பதான் நீங்க நீங்களா இருக்க முடியும், நான் நானா இருக்க முடியும்.
அட பாவி, இதுதான் முடிய விட்டானா? அடே அடே அட இருங்கடா. டேய், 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 ஐயோ, ஐயோ, விளாசுறாங்களே.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.